ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த இரவு நெருங்கும் வேளையில இந்த வராகி அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொட்டு விட்டாய்தானே? இனி இதன் மூலமா உன் வாழ்க்கை முழுவதும் நீ வெற்றியை பார்க்கும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். நீயே நம்ப முடியாத அளவுக்கு பேரதிசயங்கள் நிகழ்ந்து அது உன் வாழ்க்கையில பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. இத்தனை நாளா வேணும்னா நீ நினைச்சது நடக்காம இருந்திருக்கலாம், நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த வராகி அம்மா ஒன்று நினைச்சிட்டேனா செய்யாம இருக்க மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போதுதான் உன் சோதனைகளை எல்லாம் முடிச்சு வச்சு உன் வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்தி சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புது தொடக்கமாக இருக்க போகுது. நீ தைரியமாக இருந்தீனா இந்த வராகி அம்மாவின் அருள் என்பது உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ பொறுமையாக கையால கத்துக்கிட்டீனா அதன் மூலமாக எல்லாமே தானாக சரியாயிடும். நீ எதை பார்த்தும் தயங்கி நிற்காம தைரியமாக உன் வாழ்க்கை பயணத்துல வெற்றி பெற தயாராகு. இப்போது உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன் வாழ்க்கையை வாழ்றதும் உனக்கு பெருசா மலைப்பா இருந்தாலும் கூடிய சீக்கிரமே எல்லாமே நீ சந்தோஷப்படும்படி உற்சாகமா அழகாக நடந்து முடியும். நீ மன தைரியத்தை மட்டும் கைவிட்டாதே என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு துளியாவது எந்த சூழ்நிலையிலும் நீ பின்வாங்கவே கூடாது. நேத்து வரைக்கும் உனக்கு துணையாக இருந்த இந்த வராகி அம்மா இன்னைக்கு மட்டும் எத்தனையோ எதிர்மறை சக்தி வேலை செஞ்ச எதிரிகளும் உன்னை விட்டு விலகும்படி நான் செஞ்சிருக்கேன், உன்னை காப்பாத்திருக்கேன். இப்போது மட்டும் இந்த காலகட்டத்தில் மட்டும் உன்னை கண்டுக்காம விட்டுட மாட்டேன். நீ பொறுமையாக இருந்தீனா நான் செய்ய போற அற்புதங்களை எல்லாம் உன்னால உணர முடியும். முதல்ல உன்னுடைய கரங்களால உன் முகத்தை தொடச்சிக்கிட்டு இனி நான் வாழ்க்கையில ஜெயிப்பேன், பேரதிசயமும் பேரதிர்ஷ்டமும் என் வாழ்க்கையில நிகழும்னு நம்பிக்கையோட என் நெற்றி குங்குமத்தை தொட்ட நீ மனசார சந்தோஷப்படு. நீ விட்ட கண்ணீரையெல்லாம் பார்த்த இந்த வராகியம்மா இதிலிருந்து உன்னை தேற்றி உன் வாழ்க்கையை மாத்தி உனக்கான முன்னேற்றத்தையும் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. உனக்கு நம்பிக்கை வரும்படிதான் இனி நல்லா நல்ல விஷயங்களையும் செய்ய போறேன். உன் வாழ்க்கை பாதையில உனக்கு நிழலாக நான் இருப்பேன். எந்த தடையும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ எழுந்து நடந்து போனினா உன் வெற்றிக்கு நலம் சேர்க்கும் விதத்தில் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் செய்வேன். என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு நீ நல்லா வாழும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே.
உன் கஷ்டங்கள் எல்லாமே தீந்து போய் நீ ராஜ வாழ்க்கை வாழணுங்கிறது தான் இந்த வராகி அம்மாவின் விருப்பம். அதனால தான் அதன்படிதான் உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் உனக்கு தருவதற்காக, உன் வாழ்க்கையை வெற்றியானதாக மாத்துறதுக்காக என் நெற்றி குங்குமத்தை தொட சொன்னேன். வாழ்க்கைங்கிறது மிக மிக குறுகிய காலம்தான் நீங்க வாழ்றீங்க. அப்படி வாழக்கூடிய இந்த எழுபது எண்பது வருஷத்துக்குள்ளாகவே எதுக்காக தேவையில்லாத ஆணவமும் அகங்காரமும் உங்க மனசுக்குள்ள வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மனிதர்களின் வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் உதவாத உன்னுடைய ஆணவத்தையும் அகங்காரத்தையும் உடைச்சு போடு. யாராவது தப்பு செஞ்சிட்டா என்னவோ நீ தான் எல்லாத்தையும் சரியா செய்யற மாதிரி அவங்களை சண்டை போடவோ கோவிச்சுக்கவோ திட்டவோ வேணாம். எல்லாருமே தப்பு செய்யக்கூடிய மனிதர்கள் தானே. யாராவது தப்பு செஞ்சாலுமே அதை விரைவாக மன்னிக்க கத்துக்கோ. எதை நம்புறதா இருந்தாலும் பார்த்த உடனே இது இப்படிதான் நம்பிடாம நல்லா யோசிச்சு மெதுவாக நம்புனா போதும். ஆனா அன்பு செலுத்தும் போது நல்லவங்கன்னு தெரிஞ்ச பிறகு உண்மையான அன்பை பரிபூரணமாக அவர்கள் மேல செலுத்த பாரு. எல்லா வகையிலும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக மாறும்படி நான் செய்றேன் என் செல்லமே. கள்ளிச்செடியை பார்த்துருக்கீனா அதில் நிறைய முட்கள் இருப்பதையும் நீ கவனிச்சிருப்ப. கள்ளிச்செடியில முள் இருக்கே, எங்க நமக்கு குத்துமோன்னு பயந்துக்கிட்டு அந்த கள்ளிச்செடியில பூ பூக்காம இருப்பது கிடையாது. கள்ளிச்செடியிலையும் அழகான பூக்கள் இருப்பதை நீ பார்த்துருக்கியா? அதே போலதான் வாழ்க்கையும். உன்னை சுத்தி முட்கள் போல ம மனிதர்கள், சுயநலமா அடுத்தவன் அழிக்கணும் நினைப்புள்ள பல மனிதர்கள் உன்னை சுத்தி இருக்க தான் செய்வாங்க. ஆனா அதையும் தாண்டி கள்ளி பூ போல நீ அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய ஆளாக, உன் வாழ்க்கையில ஜொலி ஜொலிப்பாக பிரகாசமாக முன்னேறக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். யாரை பார்த்தும் எதை பார்த்தும் பயப்படாம உன்னுடைய கடமைகளை சரியா செஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு ஏத்தாற் போல நீ மாறிக்கிட்டு புத்தியோட வீரத்தோட விவேகத்தோட சாதுரியமா தந்திரத்தையும் கத்து வச்சுக்கிட்டு வாழ்ந்து ஜெயிக்கணுமேன் செல்லமே. இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும், உன் உறவுகள் எல்லாரும் உன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போனாலும், எப்படினாலும் உன் கூட உனக்கு துணையா உன்னை தாங்கி பிடிக்கிறதுக்காகவே இந்த வராகியம்மா உன் கூட தான் இருப்பேங்கிறத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. எதை பார்த்தும் தயங்க வேண்டாம். தன்னம்பிக்கையோட நீ முன்னேறி போனினா உன்னை வழி நடத்தி செல்ல இந்த வராகியம்மா எப்போதும் உனக்கு துணையா இருப்பேன். உன்னை எதிர்த்து வரும் ஆயிரம் பேரை கண்டு நீ அச்சப்பட வேணாம். உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் யார் வந்தாலும் பார்த்துக்கலாம்னு எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசோட துணிஞ்சு தைரியமா நில்லு. உனக்கு எதிராக யமனே வந்தாலும் அவன் அச்சப்படக்கூடிய அளவுக்கு உன் தன்னம்பிக்கை இருக்கட்டும். நீ தன்னம்பிக்கையோட தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ நினைச்சினா யாராலும் உன்னை ஜெயிக்கவே முடியாது என் செல்லமே.
நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர்றதுக்காக தான் இப்போது இந்த இரவு வேளையில இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்து என் நெத்தியை தொட சொன்னேன். என் நெற்றி குங்குமம் தான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக மாறப்போகுது. இனிமே பயத்துக்கு இடமே இல்லாத அளவுக்கு எல்லாரும் உன்னை பாராட்டும்படியும் உனக்கு கௌரவத்தை கொடுக்கும்படியும் நல்ல விஷயங்களை நான் நடத்த போறேன். இனி உன் வாழ்க்கையில பேரும் புகழும் வெற்றியும் கௌரவமும் வந்து குமிய போகுது என் செல்லமே. நீ எதை நினைச்சும் வருத்தப்படாம இருந்தாலே என் மகளான உன் வாழ்க்கையில எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். கண்ணை திறந்து ஒரே ஒரு நிமிஷம் என் கண்களை நன்றாக உற்றுப்பார். நிச்சயமாக உனக்கான நல்லது நடக்கப் போகுது என் செல்லமே. உனக்கானதை உன் கைகளில் சேர்ப்பதற்காக நான் வந்துட்டேன். உனக்கு பிடிச்ச உயிரையும் உறவுகளையும் உன் கூடவே இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ கண்ணீர் சிந்தாம நம்பிக்கையோட நான் நல்லது செய்வேன்னு என்னை புரிஞ்சுக்க தயாராகு. நீ என்னையும் புரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கையும் புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் சகிச்சு சமாளிச்சுக்கிட்டு அதை தாங்கி கடந்து வரும்போது அதுவே உனக்கு அற்புதமான வாழ்க்கையாக மாறிடும். எல்லார் வாழ்க்கையிலையும் யாருக்கு எது சரியா வரும்னு புரிஞ்சு அதன்படி வழி நடத்துபவள் தான் இந்த வராகியம்மா. நீயும் இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை சமாளிச்சுக்கிட்டு கவலைகளை தாண்டிதானே வாழ்ந்து வருகிறாய். அப்படி இருக்கும்போது உன் மனசுல எவ்வளவு மன வருத்தமும் எத்தனை பேர் உன்னை மன சிதைவுக்கு உள்ளாக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் பேசின வார்த்தைகளும் ஒவ்வொருத்தருடைய செயலும் செய்கைகளும் உன்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துச்சுன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அதற்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக தான் இப்போது உன் வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்துறதுக்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதானே நீ வீணாக செலவழிச்ச பணத்தை பற்றிய ஞாபகங்கள் எல்லாம் உனக்கு வரும். இனிமேலாவது சம்பாதிக்கிறதை எப்படி சிக்கனமா சேர்த்து அதன் மூலமா நல்ல வாழ்க்கைய பேரும் புகழோடும் பெருமையோடும் கௌரவத்தோடும் வாழ முடியும்னு யோசிச்சு வாழ ஆரம்பி. தொலைந்ததையே தேடுவதும் இருப்பதை அலட்சியப்படுத்துவதும் மனிதனுக்கு இயற்கையான குணமாக மாறிடுச்சு. நீ தேடி தேடி அலைஞ்சதெல்லாம் போதும். முதல்ல இருக்கிறத பத்திரமாக பாதுகாத்து அதை எப்படி கையாளுவதுன்னு கத்துக்கோ. உன்னை விட்டு தொலைஞ்சு போனது எதுவும் உனக்கானது அல்லங்கிறத புரிஞ்சுக்கோ. பொக்கிசமான உன் வாழ்க்கையை நீ சரியா புரிஞ்சுக்கிட்டு தம் சந்தோஷமா நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கை நிறைவோடு நிம்மதியுடையதாக இருக்கும். உன் வாழ்க்கைய என் பாதத்தில் நீ சரணடைஞ்சிட்டாலே அத்தனையையும் சரி செஞ்சு உனக்கு முடிவாகவும் உனக்கான அனுசரணையாகவும் நீ ஆசைப்பட்டது போல அனைத்தையுமே நான் நடத்திடுவேன் என் செல்லமே.
உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் தெரிஞ்சதால தான் அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தரும் விதத்துல இந்த வராகி அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உன் வீட்டில் செல்வம் பெருகும். நீ துன்பத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளை மாரடிச்சு மறக்கடிச்சு சீக்கிரமே நீ கனவில் கூட காணாத அளவுக்கு இன்பமயமான சுகமான சந்தோஷமான வாழ்க்கைய உன் கைகளில் நானே ஒப்படைக்கிறேன். உன் கவலைகளை எல்லாம் கண்காணாத தூரத்திற்கு அனுப்பிவிடு. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது, நீ என்னை நம்பும்போது எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும். நீயே நம்ப முடியாம ஆச்சரியப்பட்டு திகச்சு போற அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். நிலா இருக்கும்போது அதன் வெளிச்சமும் அருமையும் யாருக்கும் தெரிவதில்லை. அதே நேரத்தில் அமாவாசையில இருள் சூழ்ந்திருக்கும் போது மனிதர்கள் எப்படி வெளிச்சத்தை அழகை தேடுவாங்களோ அதே போலதான் நீ கூட இருக்கிற வரைக்கும் உன்னுடைய அருமை பெருமையும் உன்னுடைய எல்லா விஷயங்களும் உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியாம போனாலும் அவர்களுக்கு நீ யாரு என்னங்கிறத சீக்கிரமே நான் உணர்த்துறேன். நீ அவங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யறதும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதும் உனக்கு இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்காகவே யோசிச்சு நீ எல்லாத்தையும் செய்யறதையும் அவங்க மனசுக்கு நான் புரிய வைக்கிறேன் என் செல்லமே. மனசளவுல இது வரைக்கும் நீ யாருக்கும் எந்த துன்பமும் நினைச்சது கிடையாது. எல்லாருக்கும் நீ நல்லதையே செஞ்சிருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்காம உனக்கு செஞ்ச கெடுதல்களும் கெட்ட விஷயங்களும் ஏராளம்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு மனிதனும் செய்கிற பாவங்களுக்கு எப்படி தண்டனையை அனுபவிக்கிறானோ அதே போல அவரவர்கள் செய்த புண்ணியமும் அவங்கள நிச்சயமா காப்பாத்தும். அதே போலதான் நீ செய்த புண்ணியம் என்பது இப்போது உன் வாழ்க்கையில பல நன்மைகளையும் அற்புதங்களையும் நடத்த தயாரா இருக்கு. என் அருளால் உன் வாழ்க்கையில நீயே ஆச்சரியப்படும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்த தயாராயிட்டேன். இனிமே உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. நீண்ட காலமாக இருந்த உன் போராட்ட வாழ்க்கைக்கு இப்போது ஒரு நிறைவு காலம் வந்துடுச்சு. நீ செஞ்ச தியாகத்திற்கான பலன்களையும் மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து தேடி ஓடி செஞ்ச உதவிகளுக்கான பலனையும் இப்போது அனுபவிக்க போற. இத்தனை நாளாக கண்ணீரோட காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோட மகிழ்ச்சியாக வாழும்படி எல்லா நல்லதையும் உனக்காக நான் செய்ய போறேன். உன் சிக்கலும் பிரச்சனைகளும் நிறைஞ்ச காலம் முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்த சந்தோஷமான இனிமையான வாழ்க்கையை வாழ தயாராக இரு என் செல்லமே. என் ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துடுச்சு.